இந்த வீடியோவில் ஆறாம் வகுப்பு பழைய தமிழ் புத்தகம் டேர்ம் டூவில் உள்ள இயல் மூன்று திண்ணையை இடித்து தெருவாக்கு அப்படிங்கிற தலைப்பில் அமைந்த புது கவிதையை நம்ம பார்க்க போகிறோம். இதை எழுதினது தாரா பாரதி. திண்ணையை இடித்து தெருவாக்கு இதை எழுதியது தாரா பாரதி. இது ஒரு புது கவிதை. புது கவிதையினால் நம்ம படிக்கும்போதே நமக்கு ஈஸியாக புரியும். அதற்கு பொருள்னு சொல்லிட்டு தனியாக தேவையில்லை. உட்கார் நண்பா நலந்தானா, நீ ஒதுங்கி வாழ்வது சரிதானா? சுட்டு விரல் நீ சுருங்குவதா, உன் சுயபலம் உனக்குள் ஒடுங்குவதா? புல்லாய் பிறந்தேன் நானென்று நீ புலம்ப வேண்டாம், நெல் கூட புல்லின் இனத்தை சேர்ந்ததுதான். அது பூமியின் பசியை போக்கவில்லை. கடலில் நான் ஒரு துளி என்று நீ கரைந்து போவதில் பயனென்ன? கடலில் நான் ஒரு முத்தென்று நீ காட்டு, உந்தன் தலை தூக்கு. வந்தது யாருக்கும் தெரியாது, நீ வாழ்ந்ததை உலகம் அறியாது. சந்ததி கூட மறந்துவிடும், உன் சரித்திரம் யாருக்கு நினைவு வரும்? திண்ணைதானா உன் தேசம், உன் தெருவென்றாயா உன் உலகம்? திண்ணையை இடித்து தெருவாக்கு, உன் தெருவை மேலும் விரிவாக்கு. இந்த புது கவிதையுடைய தலைப்பே திண்ணையை இடித்து தெருவாக்கு. அது இந்த இடத்துல வந்திருக்கு பாருங்க. எத்தனை உயரம் இமயமலை, அதில் இன்னொரு சிகரம் உனது தலை. எத்தனை ஞானியர் பிறந்த தரை, நீ இவர்களை விஞ்சிட என்ன தடை? இது ரொம்ப முக்கியமான வரிகள். இது வந்து எந்த பாடல் எந்த புது கவிதையில் இடம்பெற்றுள்ளது அப்படின்னு கேட்பாங்க. திண்ணையை இடித்து தெருவாக்கு, அதாவது எத்தனை உயரம் இமயமலை, அதில் இன்னொரு சிகரம் உனது தலை. எத்தனை ஞானியர் பிறந்த தரை, நீ இவர்களை விஞ்சிட என்ன தடை? பூமி பந்து என்ன விலை, உன் புகழை தந்து வாங்கும் விலை. நாம் இப்பொழுதே புறப்படுவோம், அதாவது நாம் இப்பொழுதேனா நாம் இப்பொழுதே புறப்படுவோம், வா நல்லதை எண்ணி செயல்படுவோம். தாரா பாரதி.
இந்த புது கவிதையை இன்னொரு தடவை நம்ம பார்க்கலாம். திண்ணையை இடித்து தெருவாக்கு. உட்கார் நண்பா நலந்தானா, நீ ஒதுங்கி வாழ்வது சரிதானா? சுட்டு விரல் நீ சுருங்குவதா, உன் சுயபலம் உனக்குள் ஒடுங்குவதா? புல்லாய் பிறந்தேன் நானென்று நீ புலம்ப வேண்டாம். புல்லாக நான் பிறந்து விட்டேனே என்று நீ புலம்ப கொண்டிருக்க வேண்டாம். நெல் கூட புல்லின் இனத்தை சேர்ந்தது தானே, அது பூமியின் பசியை போக்கவில்லையா? கடலில் நான் ஒரு துளியென்று நீ கரைந்து போவதில் என்ன பயன்? கடலில் நான் ஒரு முத்தென்று நீ காட்டு உந்தன் தலையை தூக்கு. வந்தது யாருக்கும் தெரியாது, நீ வாழ்ந்ததை உலகம் அறியாது. சந்ததி கூட மறந்துவிடும், உன் சரித்திரம் யாருக்கு நினைவு வரும்? திண்ணைதானா உன் தேசம், உன் தெருவென்றாயா உன் உலகம்? திண்ணையை இடித்து தெருவாக்கு, உன் தெருவை மேலும் விரிவாக்கு. அதாவது திண்ணையை இடித்து தெருவாக்கு, அதோட மீனிங் என்னது அப்படின்னு சொல்லிட்டு தாராபாரதி சொல்லியிருக்காருன்னா, திண்ணைக்குள்ளேயே உன் உலகம், வீட்டினோட திண்ணையே உன்னுடைய உலகம் அப்படின்னு சொல்லிட்டு நீ இருக்காத, அந்த திண்ணையை இடித்து தெருவாக்கு, அந்த தெருவையே நீ மேலும் விரிவாக்கு. அதாவது உன்னுடைய பயணத்தை நீ தொடர்ந்து போயிட்டே இரு, உன்னுடைய அறிவை நீ விரிவு செய், அந்த மாதிரி பொருளை அவர் சொல்லியிருக்காரு. எத்தனை உயரம் இமயமலை, அதில் இன்னொரு சிகரம் உனது தலை. எத்தனை ஞானியர் பிறந்த தரை, நீ இவர்களை விஞ்சிட என்ன தடை? பூமி பந்து என்ன விலை, உன் புகழை தந்து வாங்கும் விலை. நாம் இப்பொழுதே புறப்படுவோம், வா நல்லதை எண்ணி செயல்படுவோம். தாரா பாரதி. இந்த தாரா பாரதியை பற்றிய குறிப்புகளை நம்ம பார்க்க போகிறோம். கவிஞர் தாரா பாரதி எழுச்சிமிக்க கவிதைகள் எழுதுவதில் வல்லவர். இந்த கவிதையை நம்ம படித்து பார்த்தாலே தெரியும் எவ்வளோ மிகப்பெரிய எழுச்சி மிக்கது அப்படின்னு சொல்லிட்டு. படிக்கும்போதே நமக்குள்ள எனர்ஜி அப்படியே பூஸ்டப் ஆகும். அந்த அளவுக்கு இவருடைய கவிதைகள் வந்து எழுச்சி மிக்க கவிதைகள். ஆசிரியராக பணியாற்றிய இவர் தமிழக அரசின் நல்லாசிரியர் விருது பெற்றவர். இவர் வந்து ஆசிரியராக பணியாற்றியவர். தாரா பாரதி ஆசிரியராக பணியாற்றியவர். இவர் தமிழக அரசின் நல்லாசிரியர் விருது பெற்றவர். இவருடைய நூல்கள் என்னெல்லாம் சொல்லிட்டு பார்க்க போகிறோம். புதிய விடியல்கள், இது எங்கள் கிழக்கு, தாரா பாரதி கவிதைகள். புதிய விடியல்கள், இது எங்கள் கிழக்கு, தாரா பாரதி கவிதைகள் ஆகியன இவருடைய நூல்கள். இவருடைய காலம் இருபத்தி ஆறு ரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு முதல் பதிமூன்று ஐந்து ரெண்டாயிரம் வரை.
அதாவது சுதந்திரத்து சுதந்திர ஆண்டில் இவர் பிறந்திருக்கார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு சுதந்திர ஆண்டு பிறந்து ரெண்டாயிரம் ரெண்டாயிரம் ஆண்டு இறந்து விட்டார். சுதந்திர ஆண்டு பிறந்து ரெண்டாயிரமாவது ஆண்டு இறந்தவர் தான் இந்த தாரா பாரதி. முக்கியமான பாயிண்ட் என்னென்னா இவருடைய இயற்பெயர், தாரா பாரதியினுடைய இயற்பெயர் ராதாகிருஷ்ணன். இதை நம்ம ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம். தாரா அந்த லெவலில் அந்த ரா அதிலிருந்து தான் அவருடைய இயற்பெயர் தொடங்குது, ராதா. தாரா பாரதி ராதாகிருஷ்ணன். அதாவது சுதந்திர ஆண்டு பிறந்து ரெண்டாயிரம் ஆண்டு இறந்து விட்டார். இவர் தான் தாரா பாரதி. இவர் வந்து எழுச்சிமிக்க கவிதைகளை எழுதுவதில் வல்லவர். ஆசிரியராக பணியாற்றிய இவர் தமிழக அரசின் நல்லாசிரியர் விருது பெற்றவர். புதிய விடியல்கள், இது எங்கள் கிழக்கு, தாரா பாரதி கவிதைகள் ஆகியன இவருடைய நூல்கள். இவருடைய காலம் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு முதல் ரெண்டாயிரம் ஆண்டு வரை. இவருடைய இயற்பெயர் ராதாகிருஷ்ணன். அவ்வளோதான். இனி தேசியம் காத்த செம்மல் அப்படிங்கிற உரைநடை பகுதியை நம்ம அடுத்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம்.